ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ரெசிபி என்னென்னு பார்ப்போம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டீ கடை snacks தாங்க. ஸோ கண்டிப்பாக இது நம்ம எல்லாருமே வந்து சாப்பிட்ருப்போம். இப்போவுமே வந்து இது சாப்பிட்றதுக்கு, இந்த snacks சாப்பிட்றதுக்குன்னு வெளியே போகிறதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்குங்க. அண்ட் வந்து நம்ம வீட்டில் வந்து அப்பா அம்மா வந்து எப்பயுமே வெளியே போனாலும் வாங்கிட்டு வருவாங்க. இது ஒவ்வொரு ஊரில் வந்து ஒவ்வொரு நேம் சொல்லுவாங்க. ஆட்டுக்காலுன்னு கூட சொல்லுவாங்க, இன்னொரு இடத்துல அது என்னென்னமோ சொல்லுவாங்க. ஸோ உங்கள் ஊரில் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இது ரொம்பவே சிம்பிளான ஒரு ரெசிபி தான். ஸோ நீங்கள் வந்து ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு சுகர் வந்து போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு 5 ஸ்பூன் போல் சுகர் போட்டிருக்கேன். அதை நல்லா வந்து ஃபஸ்ட்டு பீட் ஓட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு எக்கு போட்டுக்கோங்க. எக்கு கூட வந்து வெண்ணிலா எசன்ஸும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டும் போட்டுக்கோங்க. இதை வந்து நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு சுகரை வந்து தனியாக பீட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் எக்கு போட்டு வந்து பீட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. பட்டர் வந்து ஆப்ஷனல் தான், இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. நான் வந்து ஒரு 1.5 கப் போல் வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன். மைதா மாவு எடுத்துகிட்டு இதை வந்து நல்லா வந்து அந்த பட்டரோடு வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. என்னோடய பட்டர் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இல்லை. ஸோ நீங்கள் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருந்து அப்படின்னா உங்களுக்கு நல்லா டக்குன்னு வந்து பிசைய வரும். அதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூனுக்கே கம்மியாக வந்து ரவை எடுத்திருக்கேங்க. ஸோ அதையும் எடுத்து இதையும் எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம அதை பீட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, sugar, egg and vanilla essence, கொஞ்சம் சால்ட்டு, இது எல்லாமே அந்த கலவையை வந்து இந்த இதில் போட்டுடுங்க. இதில் தண்ணி எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் ஊற்ற வேண்டாம். ஸோ இதுவே வந்து போதும். இதையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கும் கொஞ்சம் கம்மியாக, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பதத்துக்கு நீங்கள் கிண்டிக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை வந்து ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கையாலே வந்து பிசைஞ்சிக்கலாம். கையாலே வந்து மாவு பிசைகிற மாதிரியே பிசைஞ்சிக்கோங்க. அப்புறம் நீங்கள் அதோட கன்சிஸ்டன்சி பார்த்துட்டு ஒரு ஸ்பூன் போலவே, ஒரு ஸ்பூனுக்கு கம்மியாகவே வந்து பால் இருந்தால் சேர்த்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு இப்போது அந்த முட்டை இது போட்டதுலேயே வந்து கன்சிஸ்டன்சி வந்துருச்சு அப்படின்னாலும் பிரச்சனை கிடையாது. ஸோ இந்த மாதிரி நான் வந்து அந்த மிக்சியில் வந்து ஒரு 2 ஸ்பூன் போல் வந்து பால் ஊற்றிட்டு அதை அப்படியே ஜஸ்ட்டு ஷேக் பண்ணி இதில் வந்து நான் ஊற்றிட்டேன். ஸோ நீங்களும் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. கன்சிஸ்டன்சி பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே வந்து கெட்டியாக இருக்கக்கூடாதுங்க. ஸோ கொஞ்சம் ஒரு லூஸான கன்சிஸ்டன்சிக்கு இருந்தாலே போதும். அதுக்கப்புறம் வந்து ஏலக்காய் பவுடர் வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு அரை மணி நேரம் டு 1 மணி நேரத்துக்கு வந்து விட்டுடுங்க.
ரெஸ்ட் விட்டுடுங்க. அதுக்கப்புறம் வந்து ஆயில் வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம ரவுண்ட் போட வேண்டியதான். ஸோ எண்ணெய்தே வந்து கொஞ்சம் வந்து தண்ணி பதம் வந்து அதிகமாகவே இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் நான் வந்து அந்த பால் சேர்க்காதே இருந்திருந்துருக்கலாம். ஸோ நீங்கள் அந்த மாதிரி பதத்துக்கு மட்டும் பார்த்து பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த உருண்டையை ஜஸ்ட்டு எடுத்து நீங்கள் போட்டிங்கனாலே போதும். உருண்டை கூட உருட்டணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரொம்ப எண்ணெய் காயறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து இதை போட்டுடணும். ரொம்ப எண்ணெய் சூடாக்கிட்டீங்க அப்படின்னா வந்து உள்ளே வந்து வேகாது, வெளியே மட்டும் நமக்கு கலர் கிடச்சிடும். அப்படிங்கக்குள்ளே ஃபுல்லாமே வேஸ்ட் ஆகிடும். அதனால் வந்து இந்த ஃபுல் ப்ராசஸுமே நீங்கள் வந்து ரொம்ப ஒரு மீடியமான ஃப்ளேமில் வச்சு நீங்கள் இதை வந்து பண்ணி எடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ரவுண்டெல்லாம் போட்டுட்டு ஜஸ்ட் அது மேலே எழுந்து வரட்டும். இந்த மாதிரி கீழே கொஞ்சம் ஒட்டிகிட்டு இருந்துச்சு அப்படின்னா இதை வந்து ஜஸ்ட் ஒரு ஸ்பூனை வச்சு எடுத்து விட்டுடுங்க. எடுத்து விட்டுட்டு திருப்புங்க. அப்படியே நம்ம வந்து இதுக்குள்ளே வேக வேக வந்து அதுவே அந்த கோடு விடுங்க. ஸோ நமக்கு அந்த கோடு கிடச்சிருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து அதுவே விடும். இது வந்து ஒரு மீடியமான ஃப்ளேமில் வச்சா மட்டும்தான் வரும். இல்லை அப்படின்னா நமக்கு ஒரு ரவுண்டு ஷேப்பில் எப்படி போட்டோமோ அப்படியே ரவுண்ட் ஷேப்லேயே வந்து நமக்கு கிடச்சிடும். அதனால் நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை பண்ணி எடுத்துக்கோங்க, பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஸோ எப்படி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோடெல்லாம் விட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அந்த மாவு கன்சிஸ்டன்சி மட்டும் நீங்கள் வந்து ஒரு டைம் பார்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதாங்க, இன்னொரு பேட்ச் இருந்துச்சு. ஸோ அதையும் வந்து நான் போட்டு எடுத்துட்டேன். ரொம்பவே நான் டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. கடையில் சாப்பிட்றத விட நம்ம இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ thank you for வாட்சிங். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், நீங்கள் பண்ணது எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது.